வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் நாலு அஞ்சு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்து விடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் மாலை வேளை, அதாவது நான்கு மணி முதல் ஆறரை மணி வரை பிரதோஷ வேளையிலே நமது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறவிருக்கும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் சாட்சா ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தைச் சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும்.
இரண்டாவதாக இன்றைய தினம் கும்பகோணம் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய திருக்கோவிலில் ஸ்ரீ ராமபிரானுக்கு விசேஷமாக விவாகம் திருக்கல்யாண வைபவமானது நடைபெறும். ஆகவே அனைவரும் அந்த வைபவத்திலே கலந்து கொண்டு சாட்சா ஸ்ரீ சீதை சீதாலட்சுமண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் நாலு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருது. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவான் தேய்பிறையாக இருந்து இருக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திரியானது துவாதசியாம் துவாதசி திதி இருபத்தி இரண்டு நாழிகை இருபத்தைந்து வினாடி பிற்பகல் மூன்று மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திதித்வயம். அதாவது இந்த திதித்வயம் பற்றி சிரார்த்த திதி திதித்வயம் விஸ்வாவசு வருஷம் தமிழ் மாதம் முழுவதும் அப்படின்ற ஒரு தலைப்பில் நீங்கள் வந்து அந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நம்ம சேனலில் இந்த ஆவணி மாதத்துக்கு இருக்கக்கூடிய திதித்வயம் பற்றிய முழு விளக்கமானது உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிரகாரம் தாங்கள் செய்து கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திதித்வயம் துவாதசியாம் துவாதசி திதி, திரையோதசியாம் திரையோதசி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திதித்வயாம், அதாவது திதித்வயம் துவாதசியாம் துவாதசி திதி மற்றும் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த தங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துவாதசி மற்றும் திரியோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் ஐம்பது நாழிகை மூன்று வினாடி. பின்னிரவு இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே ஆடி மாதத்தில் முப் கடைசி நாள் முப்பத்தி ஓராம் நாள் அன்று ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்று அன்றைய தினத்தில் புனர்பூச நட்சத்திரமானது வருகின்றது. அன்றைய தினத்தில் மட்டும்தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய தினத்தில் கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷ விரதம். கும்பகோணம் ஸ்ரீ சீதாலக்ஷ்மண வரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீ ராமர் திருக்கோயிலில் ஸ்ரீ ராமிரானுக்கு திருக்கல்யாண உற்சவமானது நடைபெறும். இன்றைய ராகு காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி ஆறு நிமிடம் வரை புதன் ஹோரை. காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி ஆறு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் இரவு எட்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி பதினோரு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஏழு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.